பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடத்துல சஹாபாக்கள் ஒரு நாள் வர்றாங்க. அபூதாவுதுல வருகிற ஒரு ஹதீஸ் இது. வந்து சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், நேற்று இரவு சாபித் இப்னு கைஸ் என்று ஒரு சஹாபி, அவருடைய வீட்டை நாங்க பார்க்கிறோம், அவருடைய வீடு விளக்குகளால் ஜொலிக்கிறது. ஆனா விளக்கு இல்லை, அந்த காலத்துல எது விளக்கு? சொல்றாங்க, அவருடைய வீட்டை நாங்க பார்க்கிறோம், அந்த வீடு விளக்குகளால் ஜொலிக்குதுன்னு சொல்லி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, அவரை கூப்பிட்டு, நீங்க வீட்டில் சூரத்துல் பக்ரா ஓதுனீங்களான்னு கேட்டாங்க. ஆமான்னு சொன்னார். சொன்னாங்க, பக்ரா ஓதியதுனால அவருடைய வீடு ஜொலித்திருக்கிறதுன்னு சொன்னாங்க. அப்ப நீங்க குர்ஆன் வீட்டில் ஓதுறதுனால உங்களுடைய வீடு பிரகாசிக்கிறது என்கிற ஒரு தகவலை சொன்னாங்க. அருமையானவர்களே, நாளை மஹ்ஷர் மைதானத்தில் இந்த சூரியன் இருக்கு இல்லையா, இந்த சூரியன் நம்முடைய தலைக்கு 1 மைல் தூரத்தில் வந்துடும். அந்த மைலுக்கு என்ன அர்த்தம் என்று பல கருத்துக்கள் அறிஞர்களிடையே உண்டு. இன்னைக்கு எத்தனையோ ஆயிரம் கோடி தொலைவில் இருக்குது. இந்த வெயில நம்மால தாங்க முடியல, சுட்டரிக்கிற வெயில. 1 மைல் தூரத்தில் இந்த சூரியன் வரும். அப்படி வரக்கூடிய நேரத்தில் அதனுடைய வெப்பம், அதனுடைய கடுமையிலிருந்து சிலர் தப்பிப்பாங்க. அதுல அந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய அர்ஷுடைய நிழல் சிலருக்கு கிடைக்கும். அந்த அர்ஷுடைய நிழல்ல போகிறவங்க யாரு? ஒரு 7 பிரிவு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, 7 பேர். அந்த 7 பேர்ல நீங்க பாத்தீங்கன்னா யார் இருக்க மாட்டாங்க, குர்ஆன் ஓதுறவர் அதுல இருக்க மாட்டார். அந்த 7 பேர்ல இல்லை. அப்ப அவங்கெல்லாம் அல்லாஹ்வுடைய அர்ஷுக்கு போயிடுறாங்க. யார் குர்ஆன் ஓதுறாங்களோ அவங்க எப்படி தப்பிப்பாங்க? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, இந்த சூரியன் 1 மைல் பக்கத்துல வந்துரும் உங்க தலைக்கு மேல. யார் குர்ஆன் ஓதினாரோ பக்ராவும் ஆல இம்ரானும் அவருடைய தலைக்கு மேல் மேகமாக வந்து நிழலிடும். அவருக்கு அல்லாஹ்வுடைய அர்ஷுடைய நிழல் கூட தேவையில்லை. அவர் ஓதி இந்த பக்ராவும் ஆல இம்ரானும் அவருடைய தலைக்கு மேல் மேகமாக வந்து நிழல் கொடுக்கும். அதுல அவங்க தப்பிச்சிருவாங்க. அந்த 1 மைல் தொலைவில் இருக்கிற அந்த சூரிய வெப்பத்தினால அவர்களுக்கு எந்த சூடும் தெரியாது. இந்த மேகம் அவர்களுக்கு குளிர்ச்சியாக மாறும் சொன்னார். அருமையானவர்களை, இப்படி அல்லாஹுடைய அருள்மறை குர்ஆன் அவ்வளவு சிறப்புகள் நிறைந்த குர்ஆன் இது, அவ்வளவு மேன்மை நிறைந்த குர்ஆன் இது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த குர்ஆனை ஓதுவதில் அவர்களுக்கு அவ்வளவு அதீத இன்பம். அந்த இன்பத்துல தான் இரவு நேரத்தில் அவங்க நிற்பாங்க. குர்ஆன் ஓதுற இன்பத்தில் எவ்வளவு நேரம் நின்னோன்னே தெரியாது, அவ்வளவு நேரம் நின்று ஓதுவாங்க. குர்ஆன் ஓதுகிற இன்பம் அப்படிப்பட்டது. ருக்கூல போயிட்டாங்கன்னா தன்னை மறந்துடுவாங்க. சஹாபாக்கள் பெருமானார் எப்ப ருக்கூல இருந்து எழுந்திருப்பாங்கன்னு நினைக்கிற அளவுக்கு ருக்கூல இருப்பாங்க. சஜிதா அவ்வளவு இன்பமானது, சஜிதா அவ்வளவு இன்பம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு. சரிங்களா? சஜிதா செய்யறதுனால நாளைக்கு நரகத்துல அல்லாஹ் நரகத்துக்கு உத்தரவிடுவான். சில முஸ்லிம்கள் நரகத்துக்கு தள்ளப்பட்டுருவாங்க.
நரகத்துக்கு போயிடுவாங்க. நரகத்துக்கு போன பிறகு அல்லாஹ் சொல்லுவான், யார் சஜிதா செய்தார்களோ அந்த சஜிதாவுடைய உறுப்புகளை நரகமே நீ தீண்டக்கூடாதுன்னு சொல்லிடுவான். 7 உறுப்புகள், சஜிதாவுடைய உறுப்புகள் எத்தனைங்க? 7. அந்த 7 உறுப்புகளையும் நரக நெருப்பு தீண்டாது. இப்போ அதுக்கு மேல என்ன இருக்க போகுது? அவர் அல்லாஹ் வெளியேற்றுவான். அதனாலதான் ஹதீஸ்ல வருது, அக்ரப் மா யகூனுல் அப்து இலா ரப்பிஹி வஹுவ சாஜித். ஒரு அடியான் அல்லாஹ்வுக்கு நெருக்கமாக இருக்கிற நேரம் சஜிதா தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இரவுல நிலையில நிப்பாங்க, கியாம்ல குர்ஆன் ஓதுவாங்க, அதுல இன்பம். ருக்கு சுஜூதுல அல்லாஹ்வை துதிப்பாங்க, அதுல இன்பம். அவ்வளவு நேரம் நின்று வணங்கி தான் அவங்களுடைய கால்கள் எல்லாம் வீங்கி போயிடும். அந்த கால் வீங்கினது அவங்களுக்கு தெரியாது. இமாம் சுஃபியானு சௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இரவு நேரத்தில் நீண்ட நேரம் நின்று வணங்குவாங்க. அந்த இன்பத்தில் அவங்களுக்கு தெரியாது, எவ்வளவு நேரம் நின்றோன்னே தெரியாது. தொழுது முடிக்கும் போது தான் ரத்த ஓட்டமே ஸ்தம்பிச்சு போயிடும். ரத்த ஓட்டம் அப்படியே ஸ்தம்பிச்சிரும். அப்ப அந்த ரத்த ஓட்டம் சீராகுவதற்காக அருகில் உள்ள சுவற்றில் தன்னுடைய கால் அப்படியே தேய்ப்பாங்க. அவ்வளவு நேரம் நின்று அந்த ரத்தங்கள் அப்படியே நின்று போயிடும் சொல்லி. இதெல்லாம் அவங்களுடைய இரவு நேரத்தில் குர்ஆனை அவ்வளவு ரசித்து ருசித்து ஓதுனாங்க. எனவே அருமையானவர்களே, இந்த ரெண்டு வணக்கங்கள், ஒன்று இரவு தொழுகை, அதை நாம் என்ன செய்யணும், ஆரம்பித்து இரவு நேரத்தில் ஒரு சில ரக்காத்துகளாவது தொழ முயற்சிப்பது. இரண்டாவது குர்ஆனுடைய திலாவத், காலையிலும் மாலையிலும் சில நேரங்களை ஒதுக்கி குர்ஆனை ஓத முயற்சிக்கணும். அல்லாஹ்வுடைய அருள்மறை குர்ஆனை ஓதுகிறவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கிற பரிசுகள் கொஞ்சம் நஞ்சம் அல்ல. நிறைய இடங்கள்ல ஹுஃபாதுகள் ஹாஃபிதுகள் எல்லாம் குர்ஆனை முடித்து பட்டம் வாங்குகிற காலம். அந்த செய்திகளை எல்லாம் பார்க்கிற போது நாமும் ஹாஃபிஸ் ஆகணுங்கிற ஆசை வரணும். யாரும் ஆசைப்படலாம், எந்த வயதிலும் ஆசைப்படலாம். குர்ஆன் மரணம் என்பது அல்லாஹ் லேசாக்கி இருக்கிறான் இந்த உம்மத்திற்கு. அது லேசாக்கப்பட்டது. வலகத் யஸ்ஸர்னல் குர்ஆன லித்திக்ர், இந்த குர்ஆனை லேசாக்கி இருக்கிறோம். திக்ர் என்பதற்கு 3 தஃசீர்கள். அதுல ஒரு தஃசீர் என்ன, மனனம் செய்வதற்கு லேசாக்கி இருக்கிறோம். இப்ப நாம ஹாஃபிஸ் ஆகணும்னு ஆசைப்படணும். சரி, அந்த அளவுக்கு மன உறுதி இல்லை, நம்முடைய பிள்ளைகள்ல யாராவது ஹாஃபிஸ் ஆகணும். பிள்ளைகள் பெரியவர்கள் ஆயிட்டாங்க, நம்முடைய பேரம்பேத்திகள்ல யாராவது ஹாஃபிஸ் ஆகணும். மொத்தத்தில் இந்த குடும்பத்தில் ஒரு ஹாஃபிஸ் இருக்கணும். கியாமத்து நாள் வரை இந்த சந்ததிகளில் ஹுஃபாதுகள் வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை நாம் இந்த நேரத்தில் ஏற்படுத்தணும். ஏன்னா இந்த செய்திகளை அதிகம் பார்க்குறோமா இல்லையா? அதெல்லாம் வெறும் தகவலா இல்லாம எல்லாம் இது போன்ற பாக்கியம் நிறைந்த பிள்ளைகளை எங்கள் குடும்பத்திலையும் கொடு என்று அல்லாட்ட கேளுங்க. அல்லாஹுடைய அருள்மறையை ஓத ஆரம்பித்து ரமதான் வருகிற போது சில ஹத்தமாத்துகள் குர்ஆன, சில குர்ஆனுகள் நாம நிறைவு செய்தவர்களாக ரமதானை நாம் எதிர்கொண்டோம்னு சொன்னால் இந்த குர்ஆன் அருளப்பட்ட மாதத்திற்கு முன்னால குர்ஆனை ஓதியே அதை வரவேற்கிற போது ரமதானுடைய அத்தனை அருள்களும் அத்தனை பரக்கத்துகளும் நமக்கு கிடைப்பதற்கான வழிகளை எல்லாம் வல்ல அல்லாஹ் லேசாக்கி தருகிறான். அல்லாஹ் தாலா நம்முடைய எல்லா விதமான பாவங்களையும் மன்னித்து புனிதமான ரமதானுக்கு முன்னாலேயே அமல்களை கொண்டு உயிர்ப்பிக்கிற தௌஃபீகை அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தந்தருள்வானாக.